Hi friends, welcome to Raji Vlogs. அவசரமாக சிக்கன் குழம்பு வைக்கணுமா, இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துறேங்க. 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துறேங்க. காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 3 டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துறேன். இதோடு நான் வந்து ஒரு தக்காளி சேர்த்துறேங்க. அரை கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு தக்காளி சேர்த்தனா கரெக்டாக இருக்குங்க. அதிகமாக சேர்த்துனீங்கன்னா புளிப்பாக இருக்குங்க. அதனால் வந்து ஒரு தக்காளி மட்டும் போதும். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்த்த மாட்டேன். நான் வந்து அதனால வந்து ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் கொழ கொழப்பாக இருக்குங்க. நான் அதனால் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து தோல் உளிச்சிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருளைக்கிழங்கை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அரை கிலோ சிக்கனுக்கு வந்து நான் இந்த ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் போட போகிறேன். பாருங்கள், நாலாக கட் பண்ணுறேன். பெருசு பெருசாக கட் பண்ணால் தான் இந்த சிக்கனோடைய வேக்காட்டுக்கும் உருளைக்கிழங்கோட வேக்காட்டுக்கும் சரியாக இருக்கும். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கிறேங்க. இதோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டுங்க இது. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் அரைச்சி வச்சிட்டோம்னா இது மாதிரி குழம்பு வைக்கும்பொழுது டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாங்க. எனக்கு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைச்சி வைக்கிறது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சிக்கனை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த காரம் உப்பெல்லாம் நல்லா வந்து இறங்குங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறணும். அப்போ தான் அந்த உப்பெல்லாம் வந்து நல்லா வந்து கரைஞ்சி வருங்க. இப்போ குக்கரில் வந்து 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது 3 விசில் வந்துட்டுருக்கட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் போடுறோம். நான் 5 சின்ன வெங்காயம் இருக்குங்க, அதை போட்டுக்கலாம். அதோட கருவேப்பிலை போடுறேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாக வர முடியும் நம்ம வணக்கி விடணுங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாகிடுச்சு வெங்காயம். இப்போ குக்கர் வந்து 3 விசில் வந்துருச்சுங்க. நாம் அதெல்லாம் எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், சிக்கனும் நல்லா வெந்திருக்கு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. கொலையில் பாருங்கள் உருளைக்கிழங்கு.
இப்போது நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போது நல்லா குழம்பு கொதித்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சுவையான அவசர சிக்கன் குழம்பு ரெடி. இது சாப்பாடு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் செம காம்பினேஷனாக இருக்குங்க. சிக்கன் எடுத்துகிட்டு வந்த உடனே டக்குன்னு இந்த குழம்பு வந்து வச்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.